தனலட்சுமி பர்னிச்சரின் ஆடி மாத சிறப்பு தள்ளுபடியாக 20,000 ரூபா கட்டில் வாங்கினால் ஒரு பெட்டு ஃப்ரீ. 70,000 ரூபா மதிப்புள்ள பொருட்கள் வெறும் 49,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 15 ரூபாய்க்கு மதிப்புள்ள டைனிங் செட்டு வெறும் 10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு தர்றோம். விலை உயர்ந்த மரங்களான சோபா செட்டுகள் 20% தள்ளுபடி பண்ணுறோம். 20,000 ரூபா பீரோல் வெறும் 12 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 12 ரூபா பீரோல் வெறும் 8 ரூபாய்க்கு கொடுக்குறோம். தனலட்சுமி பர்னிச்சரின் ஆடி மாத சிறப்பு தள்ளுபடியாக வேங்கை கட்டில் 3 பேர் படுக்கக்கூடிய 6.25க்கு 5 கட்டில் 20,000 ரூபா கட்டில் வாங்கினால் ஒரு பெட்டு ஃப்ரீ, 2 தலானி ஃப்ரீ, ஒரு பெட்டு விரிப்பு ஃப்ரீ. கல்யாண சீர்வரிசை காம்போ ஆஃபராக 70,000 ரூபா மதிப்புள்ள 11 பொருள்கள் வெறும் 49,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்னென்ன பொருள்னா, ஒரு கட்டில், வேங்கை கட்டில், 2 வருட உத்தரவாதம் உள்ள வேங்கை கட்டில் ஒன்று, ஒரு பெட்டு 10,000 ரூபா பெருமான ஒரு பெட்டு ஒன்று, அதுவும் 2 வருட உத்தரவாதம், 2 தலகாணி, ஒரு பெட் விரிப்பு, ஒரு சோபா செட்டு ஒன்று, ஒரு டீப்பாய், டபுள் டோர் பீரோல், டைனிங் செட்டு, 4 சேரு, ஒரு டாப், இவ்வளவு சேர்ந்து 70 ரூபா மதிப்புள்ள பொருட்கள் வெறும் 49,000 ரூபாய்க்கு கல்யாண சீர்வரிசையாக ஆடி சிறப்பு தள்ளுபடிக்காக கொடுக்கின்றோம். இந்த அதிரடி ஆஃபர் ஆடி மாதம் வரைக்கும் தான். அடுத்த ஆஃபராக எங்களிடம் விலை உயர்ந்த மரங்களான சோபா செட்டுகள், நல்ல தேக்கு, வேங்கை ஆகிய மரங்களான சோபா செட்டுகள்லாம் 20% வரைக்கும் நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம். கவர் செட் இருக்குது, பூரா அவ்வளோ தயார் பண்ணுறது பூரா கோயம்புத்தூர், கேரளாவிலேருந்து வரவழைக்கப்பட்டது. அதனால் உங்களுக்கு ரொம்ப தரமான பொருட்கள் 20% வரை தள்ளுபடி பண்ணுறோம். தேக்கு, படாக்கு, வேங்கை ஆகிய பொருட்கள்லாம் பாருங்கள், நிறையா பொருட்கள், பெரிய ஷோரூமு. உங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அந்த மாதிரியான வகையெல்லாம் நிறையா இருக்குது. செட்டுகள் இருக்குது, கொண்டாந்து இறக்கி ஆடி தள்ளுபடிக்காக சிறப்பாக கொண்டு இறக்கி வச்சுருக்கோம். மக்கள் பலன் பெறுமாறு. கட்டில், அதே மாதிரி கட்டில், தேக்கு கட்டில், படாக்கு, வேங்கை, இந்த மாதிரி கட்டுகள்லாம் நல்லா 20% வரைக்கும் தள்ளுபடி பண்ணுறோம். தேக்கு மரத்தில் கட்டில் நல்ல மாடல், நிறைய மாடலாக கட்டில்கள்லாம் 20% வரைக்கும் நாங்கள் தள்ளுபடி பண்ணிகிட்ருக்கோம். எங்களிடம் டீரோப்ளக்ஸ், பெப்ஸு, பாபி, ரிப்போஸ் ஆகிய அனைத்து வகை கம்பெனி பெட்டுகள்லாம் 10 முதல் 20% வரைக்கும் சிறப்பு தள்ளுபடியாக விற்பனையாகி கொண்டிருக்கிறது. 20,000 ரூபா பீரோல், 3 கதவு உள்ள 3 டோர் வெறும் 12 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து டபுள் டோர் 12 ரூபா பீரோல் வெறும் 8 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்தபடியாக டைனிங் செட்டு, கோயம்புத்தூர்லேருந்து வரவழைக்கப்பட்ட டைனிங் செட்டு ஒரு வருட உத்தரவாதத்துடன் 15 ரூபாய்க்கு மதிப்புள்ள டைனிங் செட்டு வெறும் 10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு தர்றோம். ஒரு வருட உத்தரவாதத்தோடு தர்றோம். கோயம்புத்தூர்லேருந்து தயார் பண்ணது, அதனால் ரொம்ப தரமாக இருக்கும், ரொம்ப தரமாக இருக்கும். மதுரை பீஸ் மாதிரி கிடையாது, இது கோயம்புத்தூர் பீஸு, ரொம்ப தரமான பொருள். 15,000 ரூபா பொருள் வெறும் 10,000 ரூபா. நீங்கள் விரும்புகின்ற பல வகையான டிசைன்களில் பல வகையான கலர்களும் நிறைய இருக்குது.
தனலட்சுமி உட் பர்னிச்சர்ஸ், நம்பர் 122/6, மதுரை மெயின் ரோடு, PSS mall எதிரில், கனரா வங்கி அருகில், சிவகங்கை. தொடர்புக்கு 99657 77471 மற்றும் 79047 71838.